இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. எல்லாத்துக்குமே உமன்ஸ் டே நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இன்றைக்கி நம்ம ஆஃபரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து thousand three hundred, thousand four hundred, two thousand, two thousand five hundred ரேஞ்சில் உள்ளது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இந்த உமன்ஸ் டேக்கு மட்டும் தான் இந்த ஒன் டே ஆஃபர் மட்டும்தான் இது. திருப்பி அந்த ரேட்டுக்கு கிடைக்காது. வெறும் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கேன். சில்க் சாரீ போட்டிருக்கேன், காட்டன் போட்டிருக்கேன், அப்புறம் வந்து டிஷ்யூ சாரீ போட்டிருக்கேன். எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். அதனால் யாருக்கு என்ன சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிறது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் அதுதான், ஜிபே நம்பர் அதே தான். பிடிச்சிருந்தா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பரை அனுப்புங்க. அதை நான் அவைலபிள் சொன்ன பிறகு அதுக்கு நீங்கள் அதே நம்பருக்கு நீங்கள் பணம் போட்டுட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. உடனே அனுப்புகிற மாதிரி இருந்தால் அவைலபிள் இருக்கான்னு கேளுங்க. அப்புறம் லேட்டாக அனுப்புகிற மாதிரி இருந்தால் திருப்பி ஒன் டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டால் போதும். அவசரப்பட்டு யாரும் பணம் போட வேண்டிய அவசியமே இல்லை. வாங்க வீடியோ போய் நம்ம ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது பாருங்க, இது ஒரு ஐட்டம். சூப்பரான ஒரு அழகான ஒரு சாரீ தான் நீங்கள் நம்ம போட்டிருக்கிறது. செம க்யூட்டான ஒரு டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷனுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்யூட்டான ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கில் ஒரு ரொம்ப ஒரு டாப் மோஸ்ட் டிசைனே சொல்லலாம். செம்ம க்யூட்டாக இருக்கும். பியூர் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் காட்டன் பேட்டர்னில் உள்ளது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஷிப்பிங் வந்து ஐம்பது ரூபா வரும், அவ்வளோதான் வரும். இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. ஒன் திருப்பி சொல்கிறேன், ஒன் டே மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுக்க முடியும். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். எங்கள்கிட்டயே அந்த ரேஞ்ச் வரும். இப்போ ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த மறுநாள் இந்த ஆஃபர் என்னால் கொடுக்க முடியாது. இது பாருங்க, பியூர் டசர். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நல்ல கிராண்ட் லுக்கில் ஒரு பியூர் டசர் பேட்டர்ன் இது. இது வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகான கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிஜிட்டலில் ஒரே சிங்கிள் பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால் அதையும் போட்டுட்டேன். இது ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் இது. பாருங்க, ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இது அதே தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு டாப் மோஸ்ட் டிசைன்ஸை நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கவர் போட்டிருப்பாங்க. அப்புறமேட்டு முடிச்சுட்டு நான் இது பாருங்க, சில்க் சாரீ. இது பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. பிரைடல் சில்க் இது. க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைன். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பல்லுல கொடுத்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அழகான லைட்டு கிரே ப்ளூ ஷேட்ல மாதிரி கொடுத்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க நேவி ப்ளூக்கு. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான முந்தானி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இதுவும்.
இது அடுத்தது பாருங்கள், எல்லாத்தோட ஃபேவரட்டான ஒரு சாரீன்னு சொல்லலாம். பியூர் டிஷ்யூவில் ஒரு லைட் வெயிட் சாரீ இது. பிரைடல் சாரீக்கு ஈக்குவலாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது ஒரு பீச் கலரு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இங்க பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட்டு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் நைன்டி ஃபைவ் போட்டு தரோமா. இந்த ரேட்டுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்க, இது ஒரு சாரீ இருக்கு பாருங்க. இது ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. இது ஒரு கிராண்ட் லுக்கில் உள்ள சாரீ தான் இது. இது செம்மையாக இருக்கும் பேட்டர்னு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ரேட் வந்து ஒரிஜினல் ரேட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்துடும். எங்கே இருக்கு பாருங்க, ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்துடும். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு கோல்டன் கலரில் ஒரு எல்லோ கலர் பேட்டர்னில் வந்துடும். இதோட ரேட் வந்து ஒரிஜினல் ரேட் அப்படின்னு இதை பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இது பியூர் பிரிண்டட்லேயே ராசில் டைப் இது. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க, இது ஒரு அழகான ஒரு ஜோதிகா பிங்க் கலரு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு லைட் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வந்து உங்களுக்கு டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டிஷ்யூ இது. இது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வரும். இது வந்து பல்லு வரும், ப்ளவுஸ் வந்து ஜக்கார்டு ப்ளவுஸ் வரும். இப்போ இதுவும் அந்த ரேட்டு தான் போட்டு தரேன். இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. இருந்தாலும் நான் ரேட் ஜாஸ்தி விற்கலாம். சரி, உமன்ஸ் டே ஒன் டே ஆஃபருக்கு வேண்டி இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, இது ஒன்று பாருங்க. இது ஒரு ஜக்கார்டு, இது பிரைடல் ஜக்கார்டு. இது நல்லா க்யூட்டாக இருக்கும் ஜக்கார்டு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் என்ன இருக்கோ அதுதான் கொண்டு போயிட்டுருக்கு. இது பாருங்க, இது ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிலே டிஷ்யூ ப்ளவுஸ் வந்துடும். இது ரேட் வந்து ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ பாதிக்கு பாதி வெறும் எயிட் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். ஒன் டே ஆஃபர் மட்டும் தான், நான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது பாருங்க, இது ஒரு ரா சில்க். இது பியூர் ரா சில்க் ஸ்டைல் இது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான கலர் தான், கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து காப்பரில் அழகான சின்ன சின்ன புட்டா போட்டு ஒரு அருமையான ஒரு சட்னி கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா thousand seven hundred, thousand eight hundred, two thousand அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள சாரீ தான் போட்டிருக்கோம். வெறும் எயிட் நைன்டி ஃபைவ் தான் போட்டுட்ருக்கோம் ஆஃபரில். இது ஒரு பாருங்க, ஃபுல்லாமே பியூர் லினன் சில்க் டைப்பில் இது. இல்லை கிராண்ட் பேட்டர்னில் உள்ளது. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர் டிசைனில் க்யூட்டான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டில் தான் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம். நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரெண்டிங்கான மாடலில் லேட்டஸ்ட் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டு கலர் மட்டும்
இது பாருங்கள், இது பியூர் டிஷ்யூ. இது
எடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு கோயிலுக்கு வரணுங்கிறதுனால அப்படியே வந்துட்டேன்.
இது வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த டிசைன் தான். எப்படி இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்கும். இந்த இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் ஃபுல்லாமே க்ரீனில். இப்போ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். கையில் ஒவ்வொரு பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இல்லாட்டி இந்த ரேட்டு கிடைக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபரில் இருக்குது.
இது பாருங்கள், சில்க் சாரீ. இது பியூர் காஞ்சிபுரம் வெட்டிங் சில்க் வருது பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் உள்ள சாரீ இது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபேன்டாஸ்டிக்காக இருக்கும். கலரு காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஃபீலாக இருக்கும். ஃபுல்லாமே கான்ட்ராஸ்ட் டைப்பில் இருக்குது. இது ஒரு அழகான சாரீ தான். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இந்த சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட சேர்ந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் இருக்காது, லைட் வெயிட்டில் உள்ள சாரீ. இதுவும் அதே ரேட் போட்டு தரேன் உங்களுக்கு, வெறும் எயிட் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், எல்லாமே கிராண்ட் பேட்டர்ன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அங்கே பாருங்கள், இது ஒரு டிசைனு. இது எல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளுமா. நான் திருப்பி சொல்லிட்டேன், அது ஒன் டே மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுக்க முடியும். நாளைக்கெல்லாம் வந்து இந்த ரேட்டுக்கு சப்போஸ் ஒன்று ரெண்டு இருந்தாலும் நாளைக்கு இந்த ரேட்டுக்கு என்னால் கொடுக்க முடியாது. அதை நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன்.
மூணு வாரமாக கூட்டிட்டு ஒரு மாசமா.
ஒரு டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாமே மீனா டிசைன்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பியூர் சில்க் ஸ்டைலில் செம க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டரு நல்லா கிராண்டாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. ப்ளவுஸும் வந்து நல்லா கிராண்ட் ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். இதை பாருங்கள், இது ஒரு சில்க் சாரீ. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு சில்க்கு, செம க்யூட்டாக இருக்கும். ஃபுல்லாமே கேரளா வெட்டிங் சில்க் சாரீ தான் இது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே செம க்யூட்டான ஒரு சாரீ இது. இது பாருங்க, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு சாண்டலில் ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் பார்டர் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி ப்ளவுஸ் வந்து ஜக்காட் ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே வந்து இப்போ ஆஃபரில் இருக்குமா. அந்த ஒன் டே ஆஃபர்னால இந்த கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம், சிங்கிள் சிங்கிள் பீஸ் எல்லாமே.
ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இது பாருங்க, அதுலேயே பாருங்க, இது ஜூட் காட்டன் சொல்லுவாங்க.
லஞ்ச் பேக் கொண்டு வந்தியா?
செம க்யூட்டாக இருக்கும். அம்மா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி சாரி எடுத்துக்கணுமா எல் போட்டு.
ஏன் போலாம் போகணும்.
இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து சாஃப்ட் ஜூட் காட்டனுமா.
மதியானம் போகலாம்.
அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மெட்டீரியல்.
வீட்டுக்கு போகல.
கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபீல் வந்து சூப்பராக இருக்கும். செம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
அது சரி, எவ்வளோனாலும் சரி, ரெண்டரை கிலோ வந்துடுவோமா? சரியா? ரெண்டரை கிலோ கடை திறந்துருவாங்க.
இந்தா
இங்கே பூட்டு வேணாம் தான் சொன்னாங்க பையன்.
இந்தா இது ஒன்று பாருங்க,
அதுக்குள்ள நோம்பு திறந்தா இன்னைக்கு காலையில திறக்க மாட்டாங்க.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. அதுலேயே ஸ்டோன் டைப் இருக்குது.
இல்லை இல்லை
இதுவும் ஆஃபர் இருக்குது, பயன்படுத்திக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா கிராண்டாக இருக்கும் டிசைனு.
கோயிலுக்கு போயிட்டு வந்து திறந்துருவாங்க. மேக்கப்லாம்
இதுவும் அதே ரேட்டு போட்டு தரேன். ஒரு பீஸ் தான் இருக்குது, அதனால போட்டு தரேன். இல்லை இந்த ரேட்டு கிடைக்காது, இது மிஸ் பண்ணிட வேண்டாம்.
இல்லை, நோம்பு திறந்துட்டா லேட்டாக பூட்டுவாங்கல்ல, அதனால சொல்கிறேன்.
இது எல்லாமே பியூர் சில்க்குக்கு எப்படி ஈக்குவலாக இருக்கோ அந்த சாரீ உள்ள சாரீ எல்லாமே எல்லாமே உமன்ஸ் டேக்கு வந்து என்னால் என்ன அளவுக்கு ரேட்டு டவுன் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரேட் டவுன் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் ஒவ்வொன்றும்.
நோம்பு. இல்லை இல்லை. இது ஆஃபர்
இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்தா அருமையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான டிசைனு பேட்டர்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும் எல்லாமே நம்மள்ட்ட. இப்போ சூப்பராகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக.
இது பாருங்கள் ஜக்கார்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஷ்யூவில் வர்றது, கொஞ்சம் சாஃப்ட் மெட்டீரியலு. மணமடப்புங்கிறது சுத்தமாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ளவுஸ் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சாஃப்ட் ப்ளவுஸ் வரும்.
நேற்று நைட்டு போட்டாங்க, நல்லா கலர் கலராக இருந்துச்சு.
ப்ளவுஸ்லேயே வந்து ஒர்க் வரும்.
நைட்டு போட்டெல்லாம் கலர் கலராக நல்லா இருந்தது.
நைட்டு உங்களுக்கு சிந்தட்டிக் போடலைங்கக்கா.
நேற்று நான் பா காலையில் போட்டதை நான் நைட்டு
சாயந்தரம் தான்
இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும்
பார்க்கவே இல்லை.
சிந்தட்டிக் போட்டு
கலெக்ஷன்ஸு. ரொம்ப அழகான டிசைனு, யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த ம- மலிச்சதையே எடுத்து காமிச்சிருங்க, இந்த பாக்ஸில் வந்து காணாம.
இல்லை, அது போட்டது நேற்று பார்த்து பாக்ஸில் உள்ளது வேணால் எடுத்து காமிங்கம்மா. முப்பத்தஞ்சு பத்து இருக்கு பாருங்க.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் உள்ளதுமா. இது ஒரே பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது, அதனால் அதுவும் அதே ரேஞ்சு போட்டு தரேன். இதுவும்
என்ன ரேட்டு?
இந்தா இது ஒன்று பாருங்கள், காமிச்சிருமா. அது ஆஃபரில் வந்தது தான்.
வேணாம், நான் ப்ளவுஸ் போடலை, அதனால் எனக்கு கம்ஃபர்ட்டாக தான்.
பாக்ஸ் வந்து போடு. இந்தா
இது கம்மி தானேம்மா? இது கம்மி தான், த்ரீ சம்திங், முந்நூறுரூவா அந்த மாதிரி தான் வரும்.
இந்தா சூப்பராக எப்படி இருக்கு பாருங்கள், ஃபுல் டிஷ்யூமா இது.
அது துணி நல்லா இருந்தது, இது சில்க்லாம் நல்லா இருந்தது.
இது ஆக்சுவலாக இதோட ரேட் வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ளதுமா.
அதில் ஒன்றுமே இல்லை, இல்லை இல்லையா?
இது ஒரே பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. பார்டர் பாருங்கள், எவ்வளோ வெட்டிங் சில்க் பார்டர் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டில் போட்டு தரேன். வெறும் eight ninety five one day offer மட்டும்தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு புக் பண்ணிக்காங்க. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இந்தா
ஓகே.
எப்படி இருக்கு பாருங்க, அழகான கலர் காம்பினேஷன். நம்ம பாருங்க, ஒரு சாண்டலுக்கு எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க டிசைனு. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே ஃபேன்சி டிசைன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அழகான ஒரு சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கிராண்ட் லுக்கில் ஒரு டீசெண்டான பேட்டர்னில் இருக்கும்.
இல்லை,
இங்கே இருக்கு பாருங்க.
இந்த துணி எடுத்து பார்க்கலான்ட்டு எடுத்தேன்.
இது ஒன் டே மட்டும்தான், திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒன் டே மட்டும்தான் இந்த ஆஃபரு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு திருப்பி என்னால் கொடுக்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. பார்த்துக்காங்க. முந்தானி சூப்பராக இருக்கும். முந்தானி இந்த டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேவி ப்ளூ கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும், நல்லா கிராண்ட் ப்ளவுஸ் வந்துடும்.
எனக்கு அந்த இதில் போட்டதெல்லாம் ஒன்று கூட இல்லையா? ஒன்று
வெட்டிங்க்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
பக்கத்து வைக்கிறதாம்மா இருக்கும்.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டோட்டலாக. இது இதில் பே பவுச்சில் இருக்கும்லம்மா, பேக்கில் கிடக்கும் பாரு. இது பாக்ஸ் உடச்சி இதெல்லாம் போட்டு பேக்கில் வச்சுருப்பீங்களே. இந்த இந்த கலர் பாருங்கம்மா. இது அதிலே வந்து ஒரு நேவி ப்ளூ கலரு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. முப்பத்தஞ்சு ஐம்பதுக்கு கிரேப் வந்துச்சுல, அதை மாந்துங்க. இந்தா, எல்லாமே சூப்பராக இருக்குமா கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பிரைடல் சாரி தான் இன்றைக்கி எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க, அதுலேயே பாருங்க சில்க் சாரி.
சிக்ஸ் கேட்டாங்க எல்லாமே.
இந்தா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நேற்று போட்டது.
பியூர் சில்க் சாரியே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு நீங்கள் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அதையோடவே ஒரு அருமையான ஒரு ஃபினிஷிங்கில் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம் சாரி.
நான் இந்த க்ரீன் சார்ட்டில் இருக்கிறது எப்படின்னு தெரியல.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸில் ஒரு அழகான ஒரு வெட்டிங் சில்க் சாரி தான் கொடுத்துட்ருக்கோம்.
அன்னைக்கு நெட் ஒர்க் ஆகலை.
வெறும் எயிட் நைன்டி ஃபைவ்ங்கிறது வந்து இன்றைக்கி ஒன்றுமே கிடைக்காது. அந்த ரேட்டு தான் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்தாங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான கலெக்ஷனு. அதை எடுத்துக்காங்க, அதுதான் சொன்னேன். இது எல்லாமே காஸ்ட் சிங்கிள் சிங்கிள் பீஸ். நீங்கள் அடுத்தது வீடியோ போடுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இது அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸு. எது வேணுமோ யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே. பாருங்க, அடுத்து லாஸ்ட் ஒரு கலர் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன். ஒரு அழகான ராமர் கிரீன் ஒன்று இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்தா. அருமையான ஒரு ராமர் க்ரீனு. ராமர் க்ரீனுக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரில் முந்தானி சாரி பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானி பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இன்றைக்கி உமன்ஸ் டே ஸ்பெஷலாக கம்மி வந்து இன்றைக்கி உமன்ஸ் டே ஸ்பெஷலாக எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே thousand seven hundred, two thousand, two thousand two hundred saree எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் வரும். எயிட் நைன்ட்டி ஃபைவ் போட்டு கொடுத்துட்டேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேணாம். எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்காங்க. இன்றைக்கி ஒரு நார்மல் ஒரு மைசூர் சில்க்கு இன்றைக்கி வந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நான் ஆஃபரில் போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து நினச்சே பார்க்கக்கூடாது. அதுக்கு அது கூட கம்பேர் பண்ணும்போது இதோட ரேட்டு ஹெவி ரேட்டு, அது நினச்சே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு ரேட்டில் உள்ளது. ஒரே ஒரு ரீசன் உமன்ஸ் டே, அது ஒரு காரணத்துக்காக இந்த ரேட் கொடுத்துட்டு அது ஒரு நாளுக்கு மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியும். அதனால் திருப்பி சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அதுக்கு நான் அதுக்கு மேலே ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த சாரி ஒன் ரெண்டு ஆஃபரில் இருந்தாலும் என்னால் அதை தர முடியாது. நேரில் வந்தாலும் என்னால் கொடுக்க முடியாது. One day one day one day offer மட்டும் தான். அதை நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு சாரியோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.